வணக்கம் ஆஃபீஸர்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவுமே நல்லா இருக்கேங்க. நம்மளோட சேனல்ல ஜென்ரல் இங்கிலீஷ்ல grammar revision தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிராமர்ல இம்பார்ட்டன்ட் டாபிக்கான எக்ஸ்பிளனேஷன், அப்புறம் புக் பேக் எக்ஸசைசஸ், இது எல்லாமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த வீடியோஸ் யாராவது பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நம்மளோட பிளேலிஸ்ட்ல போயிட்டு உங்களுக்கு தேவையான வீடியோஸை போய் பாருங்க. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே இம்பார்ட்டன்டான concord அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு விதமா என்ன சொல்லலாம்னா SUBJECT VERB AGREEMENT அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது என்ன SUBJECT VERB AGREEMENT, அவங்களுக்குள்ள அப்படி என்ன அக்ரிமெண்ட் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க, SUBJECT VERB AGREEMENT அப்படின்னா என்ன அப்படின்றத பாருங்க. The subject and verb of a sentence should be in agreement with each other. ஒரு சென்டென்ஸ்ல சப்ஜெக்டும் வேர்பும் கண்டிப்பா அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்ல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அக்ரிமெண்ட் அப்படின்றத பாருங்க. A verb agrees with the subject in number and person. ஒரு சென்டென்ஸ்ல verb வந்து சப்ஜெக்டோடைய நம்பர் வச்சும் பர்சனை வச்சும் சேஞ்ச் ஆகும்னு சொல்றாங்க. எப்படின்னா நம்பர் அப்படின்னா இங்க என்னன்னு சொல்றாங்கன்னா, நம்பர்னா சிங்குலர் இல்லைன்னா ப்ளூரல், அதை வச்சு அது வந்து மாறுபடும். சிங்குலர்னா ஒருமைன்னு சொல்லுவாங்க, ப்ளூரல்னா பன்மைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பர்சன் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் பர்சனா இருக்கலாம், இல்ல செகண்ட் பர்சனா இருக்கலாம், இல்லைன்னா தேர்ட் பர்சனா இருக்கலாம். ஸோ அதை வச்சு வேர்ப் வந்து சேஞ்ச் ஆகணும்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கான ஜென்ரல் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, singular subject take singular verb. Subject சிங்குலரா இருந்தா வேர்பும் சிங்குலரா இருக்கணும். சப்ஜெக்ட் ப்ளூரலா இருந்தா வேர்பும் ப்ளூரலா இருக்கும். இது வந்து ஜென்ரல் ரூல். ஆனா இது எல்லா இடத்துலயுமே அப்படிதான் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இதுல வந்து இது சேஞ்ச் ஆகும், ரூல்ஸ்ல வந்து இது சேஞ்ச் ஆகும்னு சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பட் இது வந்து ஜென்ரலான ஒரு ரூலுங்க. இப்போ SUBJECT VERB AGREEMENTக்கு நம்ம சில எக்ஸாம்பிள்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. ஸோ இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, she is a good speaker. இங்க ஷீ அப்படின்றது என்ன பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன்ல வரும், சிங்குலர். அதனால இங்க நம்ம என்ன பி ஃபார்ம் வேர்ப் போட்டிருக்கோம், இஸ் அப்படின்ற ஒரு பி ஃபார்ம் வேர்ப் போட்டிருக்கோம், இதுவும் singular. Ramu is an intelligent student. Ramu ஒரு ஆளா ரெண்டு ஆளா ஒருத்தர் தான், அப்போ சிங்குலர். அதனால நம்ம என்ன போட்டிருக்கோம், இஸ் அப்படின்ற சிங்குலர் வேர்ப் போட்டிருக்கோம். இப்ப சில்ட்ரன் are playing அப்படின்னு, இப்ப சில்ட்ரன் இங்க இருக்கிறது என்னன்னா ப்ளூரல். சில்ட்ரன் அப்படின்னோடனே நம்ம ஒரு சைல்டை சொல்லலை, நிறைய பேரை சொல்றோம் இல்லையா? அதனால அங்க நம்ம என்ன வேர்ப் யூஸ் பண்ணிருக்கோம்னா ஆர் யூஸ் பண்ணிருக்கோம். இப்ப இங்க பாருங்க, Geetha and Sita Have won the prize அப்படின்னு சொல்றாங்க. இங்க கீதா மற்றும் சீதா ரெண்டு பேரை குறிப்பிடுறதுனால நம்ம இங்க என்ன ஃபார்ம் ஆஃப் வேர்ப் யூஸ் பண்ணிருக்கோம்னா have use பண்ணிருக்கோம். இது ப்ளூரல் ஃபார்ம். அடுத்து பாருங்க, you and I are friends. You and I ரெண்டு பேரை குறிப்பிடுதா, அதனால இதுக்கு அடுத்து நம்ம என்ன வேர்ப் யூஸ் பண்ணிருக்கோம்னா plural form of verb are use பண்ணிருக்கோம். இப்ப எது சிங்குலர் எது ப்ளூரல்னு தெரியும். இப்ப நிறைய பேருக்கு எங்க இசு வரும், எங்க வாஸ் வரும், எங்க ஆர் போடணும், ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு என்ன வரும், செகண்ட் பர்சனுக்கு என்ன வரும், தேர்ட் பர்சனுக்கு என்ன வரும்னு தெரியலையே அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நெக்ஸ்ட் நம்ம பி ஃபார்ம் வேர்ப்ஸ்னா என்னன்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் SUBJECT VERB AGREEMENTக்கான ரூல்ஸ்குள்ள போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா பி ஃபார்ம் வேர்ப்ஸ்ங்க. ஓகேங்களா? பி ஃபார்ம் வேர்ப்ஸ்ல இப்போ ஃபர்ஸ்ட் I, V அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். யூ அப்படின்றது என்னன்னா செகண்ட் பர்சன்னு சொல்லுவோம். He, she, it, தேவை வந்து தேர்ட் பர்சன் சொல்லுவோம் இல்லையா? அதுல ப்ரெசன்ட்ல ஆம்னு சொல்லுவோம் ஐக்கு, விக்கும் யூக்கும் ஆர் வரும், he, she, இட்டுக்கு வந்து இஸ் வரும், தேக்கு வந்து ஆர் வரும். இது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ்ல வரும். அதுவே பாஸ்டா இருந்ததுன்னா ஐக்கு வாஸ் வரும், விக்கு வேர், யூக்கு வேர், he, she, இட்டுக்கு வாஸ், அதே மாதிரி தேக்கு வேர். ஏன்னா அதெல்லாம் ப்ளூரல் இல்லையா? இப்ப ஐ அப்படின்னா நான் சிங்குலர், அதுவே வி அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம் நாம், அப்ப ப்ளூரல், ப்ளூரல்னா வேர்னு வரும். யூ இங்க வந்து இது ப்ளூரல்ல வரும்போது வேர்ன்னு வரும். அதே மாதிரி he, she, it இது எல்லாமே சிங்குலர்ல வரதுனால வாஸ், தேன்றதுனால வேர். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா have, has எங்க வருதுன்னு பாருங்க. ஐக்கு have, விக்கு have, யூக்கு have, he, she, இட்டுக்கு has வரும், தேக்கு ஹாவ் வரும். இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல வரும். அதுவே வந்து நம்மளுக்கு ஹேட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல வரும். அப்படி இந்த ஹேட் வந்து எதுக்குன்னா இது எல்லாத்துக்குமே வரும். சரிங்களா? இந்த ஏழுத்துக்குமே நம்ம வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல ஹேட் தான் யூஸ் பண்ணுவோம். ஹேடுனா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஐ வந்தாலும் வி வந்தாலும் யூ வந்தாலும் ஹீ வந்தாலும் ஷீ வந்தாலும் இட்டு வந்தாலும் தே வந்தாலும் நீங்க ஹேட் யூஸ் பண்ணிக்கலாம். ரிமைனிங் மட்டும் நீங்க கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜென்ரல் ரூல்ல இருந்து ஒரு ஃபோர்டீன் ரூல்ஸ் மட்டும் மாறும், அது என்னென்னன்றத பார்க்கலாம்னு சொன்னோம் இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, two or more singular subjects joined by and take a plural verb அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா two or more singular subject, இப்போ யூன்றது சிங்குலர், அதே மாதிரி ஐன்றது சிங்குலர், இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்றதுக்காக நடுவுல அண்டு வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க, நடுவுல அண்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன வேர்ப் யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க, ப்ளூரல் வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். ரெண்டு சிங்குலர் சப்ஜெக்ட் வந்து நடுவுல அண்டு வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து நம்ம ப்ளூரல் வேர்ப் யூஸ் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. You and I are வாட்சிங் டெலிவிஷன்.
நெக்ஸ்ட் ரூல் பாருங்க. When two subjects are joined by as well as, the verb agrees with the first subject. இப்ப ரெண்டு சிங்குலர் சப்ஜெக்ட் வந்து நடுவில் அண்டு வந்ததுன்னா நம்ம நெக்ஸ்ட் ப்ளூரல் வேர்ப் போடணும்னு சொல்லிட்டோம். அதுவே அதே மாதிரி ரெண்டு சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு வந்துட்டு as well as அப்படின்னு நடுவில் வந்துச்சுன்னா verb agrees with the first subject. First இங்க இருக்காங்க இல்லையா, இவங்க சிங்குலரா ப்ளூரலான்னு பார்க்கணும். இவங்க சிங்குலரா இருந்தா நம்ம சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணணும், இவங்க ப்ளூரலா இருந்தா நம்ம ப்ளூரல் வேர்ப் யூஸ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, her cousins as well as she are hard working. இப்போ ரெண்டு சப்ஜெக்ட் வந்திருக்கா, ஹர் கசின் வந்திருக்கு, அதே மாதிரி ஷீ ரெண்டு வந்திருக்கு. நடுவுல as well as அப்படின்ற ஒன்றை வந்து கொடுத்துட்டாங்க. அப்ப நம்மளுக்கு ரூல் படி என்னன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் சிங்குலரா ப்ளூரலா? இங்க ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்ன, கசின்ஸ். அப்ப இது ப்ளூரல். அதனால நம்ம பின்னாடி என்ன வேர்ப் யூஸ் பண்ணிருக்கோம்னா ப்ளூரல் வேர்ப் யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க மெமரைஸ் பண்ணி ஆகணுங்க. சிம்பிளா ரூலை வந்து ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, தேர்ட் ரூல் பாருங்க. இது கொஞ்சம் ஈஸி தான். Either, neither, each, every, every one. இதெல்லாமே ஒரு சென்டென்ஸ்ல வந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணி என்ன வேர்ப் நீங்க யூஸ் பண்ணணும்னா சிங்குலர் வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Either, neither, each, every, every one. இதுக்கப்புறம் வருது அப்படின்னா கண்டிப்பா அங்க என்ன வேர்ப் யூஸ் பண்ணணும், சிங்குலர். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஈச் ஆஃப் தெம், தெம் வந்திருக்கு, இது வந்துட்டு வந்து ப்ளூரல், அதனால நான் இங்க வந்து ஆர் லவபிள்னு போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு ரூல் என்ன, ஈச்னு வந்திருக்கு. ஈச் வந்தா நம்ம என்ன வேர்ப் யூஸ் பண்ணோம், சிங்குலர் வேர்ப். நெக்ஸ்ட் ரூல் பாருங்க. When two singular nouns refers to the same person or thing. ரெண்டு சிங்குலர் நவுன் ஒரே பர்சனை ரெஃபர் பண்றதுக்காகவோ இல்ல ஒரே திங்கை ரெஃபர் பண்றதுக்காகவோ நம்ம யூஸ் பண்றோம்னா the verb must be என்னன்னு சொல்றாங்கன்னா singular. The verb must be singular. இப்போ for example my sister and friend has come அப்படின்னு சொல்றாங்க. இங்க என்னன்னா என்னோட சிஸ்டர் தான் என்னோட ஃப்ரெண்டுன்னு நான் சொல்றேன். ரெண்டு சிங்குலர் நவுன் ஒரே பர்சனை தான் ரெஃபர் பண்ணுது. என்னோட சிஸ்டர், அவ என்னோட ஃப்ரெண்டு. இப்ப நிறைய பேர் இங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அண்டுன்னு இருக்கு மிஸ், அண்டுன்னு இருக்கு, அதனால நான் இங்க வந்து என்ன பண்றேன்னா ப்ளூரல் வேர்ப் யூஸ் பண்றேன் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இது ஃபர்ஸ்ட் ரூல் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் ரூல்ல ரெண்டு டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரே பர்சனை தான், என்னோட தங்கச்சி அவ தான் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி என்ன வேர்ப் யூஸ் பண்ணோம்னா சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணணும். So has come. Next rule பாருங்க. When two subjects express one idea, the verb is in the singular. For example, three and three makes six அப்படின்னு சொல்றாங்க. இப்ப த்ரீன்றது ஒண்ணுதான், அதே மாதிரி இன்னொரு த்ரீ ஒரே ஐடியா தானே, த்ரீ த்ரீ ஒரே ஐடியா தான். Two subject express one idea, the verb is in singular. அப்ப இதுக்கு பின்னாடி வர வேர்பை நம்ம இங்க நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்றோம்னா three and three makes six அப்படின்னு போட்டுருவோம், ப்ளூரல்ல போட்டுருவோம். அது தப்பு. ஏன்னா இங்க ரெண்டுமே ஒரே ஐடியா தான், மூணு மூணு. அப்ப அது ரெண்டுத்தையும் நம்ம இது பண்ணும்போது என்ன ஆகும்னு சொல்றாங்கன்னா make six, so verb should be in singular. Next பாருங்க, when a plural noun expresses some specific quantity. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய தடவை கேட்பாங்க.
amount considered as the whole the verb is in singular அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு எண்ணெய் வாங்க போறோம் இல்ல பால் வாங்க போறோம் அப்படின்னா அது லிட்டர்ஸ்ல வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி லிட்டர்ஸை வந்து ஸ்பெசிஃபிக் குவான்டிட்டியா சொல்லிட்டாங்க அப்படின்னா thirty litre, forty litre, fifty litre அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அங்க நம்ம என்ன வேர்ப் யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா சிங்குலர் வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். இங்க லிட்டர்ஸ்ன்னு இருக்கிறதுனால நான் ப்ளூரல் யூஸ் பண்றேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இவங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லிட்டாங்க ஒரு முப்பது லிட்டர் பால் எனக்கு வேணும்பா அப்படின்ட்டு. Thirty litres of milk is too much for payasam. So இங்கே லிட்டர்ஸ்ன்னு வந்ததுனால நீங்கள் ஆறுன்னு போடக்கூடாது, இதை நீங்கள் சிங்குலராக தான் கன்சிடர் பண்ணணும். ஸோ வேர்ப் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எது எதுக்கலாம்னா டினோட்டிங் மணி ஃபிஃப்டி ருபீஸ், அதே மாதிரி டைம், அதே மாதிரி டிஸ்டன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா ஒன் கிலோமீட்டர்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி நீங்கள் என்ன வேர்ப் யூஸ் பண்ணணும்னா சிங்குலர் வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் ரூல் பாருங்க. When two or more singular subjects are connected by with இல்லைனா டுகெதர் வித் இல்லைனா அண்ட் not இல்லை பிசைட்ஸ் இல்லை no less than, the verb must be in singular. So இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து கனெக்ட் பண்ணுச்சு ரெண்டு சிங்குலர் வேர்பை, சாரி சிங்குலர் சப்ஜெக்ட் அப்படின்னா நீங்க கட்டாயமா என்ன வேர்பை யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஹீ அப்படின்றது சிங்குலர் சப்ஜெக்ட் இல்லையா, அவன். ஷீ அப்படின்றது சிங்குலர் சப்ஜெக்ட், அவள். நடுவில் என்ன வந்திருக்கு? அண்டு not அப்படின்னு வந்தா இங்க என்ன சொல்றாங்க? சிங்குலர் வேர்ப் நீங்க யூஸ் பண்ணுங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னா இதே மாதிரி சிங்குலர் சப்ஜெக்ட்ஸ் வந்து நடுவில் அண்டு வந்ததுன்னா ப்ளூரல் சப்ஜெக்ட் வரும். அதுவே இங்க அண்டு நாட்டோ இல்ல பிசைடோ நோ லெஸ் தென்னோ இல்ல வித்தோ இல்ல டுகெதர் வித்தோ வந்துச்சுன்னா நீங்க இங்க என்ன போடணும்னு சொல்றாங்கன்னா சிங்குலர் வேர்ப் போடணும். ஸோ ஒன்று ஒன்று கனெக்ட் பண்ணி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, the verb agrees with the number of the nouns that follow the verb. There are ten students in the crowd அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. The verb agrees with the number of the noun. இந்த இப்ப நவுன் இருக்கு இல்லையா, ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது ஒரு நவுன் இல்லைங்களா, அதோடைய நம்பர் இருக்கு பாருங்க. அந்த நம்பர் வந்து சிங்குலரா இருக்கா ப்ளூரலா இருக்கான்னு பார்க்கணும். இப்ப டென் அப்படின்றது ப்ளூரல், அதனால இங்க என்ன வருதுன்னா வேர்பு ப்ளூரல்ல வருது. ஒருவேளை இங்க வந்து ஸ்டூடெண்ட் ஒரே ஒரு ஆளை குறிப்பிடுறாங்க அப்படின்னா there is student in the crowd அப்படின்னு சிங்குலர்ல மாத்திக்கலாம். சரிங்களா? இந்த நவுனுக்கு முன்னாடி வர நம்பர் சிங்குலரா ப்ளூரலான்னு பார்த்து தான் அதுக்கான வேர்பை நீங்க சூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, some nouns that are plural in form but singular in meaning take a singular verb அப்படின்னு சொல்றாங்க. சில நவுன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ப்ளூரல் ஃபார்ம் மாதிரி நம்மளுக்கு தெரியும், ஆனா அது ப்ளூரல் கிடையாது, சிங்குலர் மீனிங் தான் தருது. அப்ப சிங்குலர் மீனிங் தந்தா அதுக்கு நம்ம சிங்குலர் வேர்பை யூஸ் பண்ணோம். இப்ப எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? இப்ப தமிழ் அப்படின்றது வந்துட்டு ஒரு லாங்குவேஜ் தான். அது உள்ள நிறைய இருக்கு இல்லையா? அது ஒரு அதை வந்து தனித்தனியா நம்மளால பிரிக்க முடியாது. ஆனா அது உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. அது ஒரு ப்ளூரல் ஃபார்ம் மாதிரி தான். ஆனா அது சிங்குலர் மீனிங்ல தான் சொல்றாங்க, அது ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதுக்கு பின்னாடி நம்ம என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ் அப்படின்ற ஒண்ண இதை நம்ம யூஸ் பண்றோம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, plural noun which is in the name of a country, province, a book is followed by a singular verb. ஒரு நவுன் வந்து ப்ளூரலா இருக்கு, அது வந்து ஒரு கண்ட்ரியோட நேமா இருக்கலாம், இல்ல ஒரு ப்ராவின்ஸோட நேமா இருக்கலாம், இல்ல ஒரு புக்கோட நேமா இருக்கலாம். புக்கெல்லாம் ப்ளூரல் ஃபார்ம் மாதிரி எஸ்லாம் ஆட் பண்ணிலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ளூரல் நவுனா இருக்கு அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா சிங்குலர் வேர்ப் தான் நீங்க யூஸ் பண்ணணும். இப்போ இங்க பாருங்க, ஹியூமன் வேல்யூஸ், வேல்யூஸ் அப்படின்னோடனே நம்ம என்ன நினைச்சோம், இது வந்து ப்ளூரல், அதனால நம்ம என்ன பண்ணணும், plural verb, human values are of great importance அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்குவாங்க. இல்ல, ஏன்னா இது ஒரு ப்ளூரல் நவுன் தான், ஆனா இது வந்து நம்மளுடைய ஒரு என்ன சொல்ற ஒரு தன்மையை வந்து வெளிப்படுத்துது இல்லையா? அதனால நம்ம அதுக்கு வந்து என்ன வேர்ப் யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா சிங்குலர் வேர்ப். அதே மாதிரி ஒரு கண்ட்ரியோட நேம் வந்து ப்ளூரலா இருக்கு, இல்ல வந்து ஒரு புக்கோட நேம் ப்ளூரலா இருக்குன்னா அதுக்கு பின்னாடி நீங்க சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணணும். A collective noun, team, staff, class, jury, cabinet, committee, board, government take singular verb. இந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாடி நீங்க கண்டிப்பா சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணணும். ஸோ இது என்னன்னு சொல்றாங்கன்னா கலெக்டிவ் நவுன்னு சொல்றாங்க. கலெக்டிவ் நவுன்னா என்னன்றதை நம்ம ப்ரீ ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருக்கோம், போய் பாருங்க. ஸோ எக்ஸாம்பிள் பாருங்க, the whole class is attentive அப்படின்னு சொல்றாங்க. கிளாஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கலெக்டிவ் நவுன் இல்லைங்களா? அப்ப அந்த கலெக்டிவ் நவுனுக்கு பின்னாடி நம்ம என்ன வேர்ப் யூஸ் பண்ணோம்னா சிங்குலர் வேர்ப். அதே மாதிரி கேபினெட், கமிட்டி, ஒரு ஜூரினா அதுல நிறைய பேர் இருப்பாங்க. ஸ்டாஃப்னா ஒரு ஒரு காலேஜ்ல இருக்க நிறைய ஸ்டாஃபை சொல்றோம். ஒரு டீம்னா ஒரு லெவன் பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஒரு கமிட்டினா ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு போர்டுனா அதுல ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கலெக்டிவ் நவுனுக்கு பின்னாடி நம்ம சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணோம். A relative pronoun must agree with its gender, number and person அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பாருங்க, it is I who write this அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரிலேட்டிவ் ப்ரொனவுன்னா இந்த who, which, whom அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ரிலேட்டிவ் ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். So must agree with its gender, number and person. Gender மேலா ஃபீமேலா, நம்பர் சிங்குலரா ப்ளூரலா, அதே மாதிரி பர்சன் ஃபர்ஸ்ட் பர்சனா செகண்ட் பர்சனா தேர்ட் பர்சனா. இப்போ இங்க எது வந்துட்டு நம்மளுக்கு வந்து சப்ஜெக்ட் ஐ. இப்போ இவருக்கு வந்துட்டு நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது ஹை வந்து சிங்குலர் நான். அப்ப நான்கு என்ன வேர்ப் வரணும்னா சிங்குலர் வேர்ப் வரணும், ரைட். ஒருவேளை இங்க வந்துட்டு ஷீ அந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இங்க என்ன பண்ணும், ரைட்ஸ் அந்த மாதிரி அது ப்ளூரல்ல சேஞ்ச் ஆகும்.
ஸோ ஃபைனலாக நம்ம இன்னும் ரெண்டு ரூல் தாங்க பார்க்க போகிறோம். என்ன பாருங்க, when two subjects, one singular and other plural, are connected by either or, neither nor. நம்ம ஏற்கனவே either, neither, each, every அதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து ஒன்று சிங்குலராக இருந்து இன்னொன்று ப்ளூரலாக இருந்துச்சு அப்படின்னா எய்தர் ஆர் நெய்தர் ஆர் வந்துச்சுன்னா the verb agrees in person with the subject nearer to it. எது பக்கத்தில் இருக்கோ அதுக்கு வந்து சிங்குலரா ப்ளூரலான்னு பார்த்து அது சேஞ்ச் ஆகும்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வச்சு பாருங்களேன். Either Rahim or his brothers have to be invited. இப்போ எய்தர் ஆர் வந்திருக்கு. ஓகே, ரஹீம் ஒரு சப்ஜெக்ட், his brothers ஒரு சப்ஜெக்ட். இப்போ எதை நம்ம பார்க்கணும்னா வேர்புக்கு முன்னாடி இருக்கிற சப்ஜெக்டை பார்க்கணும். வேர்புக்கு முன்னாடி இருக்கிற சப்ஜெக்ட் சிங்குலரா ப்ளூரலான்னு பார்த்தீங்கன்னா ப்ளூரல். அதனால தான் நம்ம இங்க என்ன போட்டிருக்கோம்னா ஹாவ் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, neither his friends nor Victor. Neither nor, his friends அதுக்கப்புறம் விக்டர். வேர்புக்கு முன்னாடி இருக்க சப்ஜெக்ட் விக்டர், இது சிங்குலரா ப்ளூரலா? சிங்குலர். அதனால நம்ம என்ன போட்டிருக்கோம், he's aware of the news. Next பாருங்க, nouns such as advice, alphabet, brick, clothing, furniture, information, luggage, poetry, scenery, thunder used only in singular form and followed by singular verb. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஃபர்னிச்சரோட ப்ளூரல் ஃபார்ம் கிட்ட ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, ஃபர்னிச்சருக்கு ப்ளூரல் ஃபார்முமே ஃபர்னிச்சர் தாங்க. அதுக்கு வந்து எஸ் எல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்ஃபர்மேஷன்னா இன்ஃபர்மேஷன் தான், அதுக்கு ப்ளூரல்ல எஸ் ஆட் பண்ணி இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு இன்ஃபர்மேஷனாலும் இன்ஃபர்மேஷன் தான், நிறைய இன்ஃபர்மேஷன்னாலும் இன்ஃபர்மேஷன் தான். இந்த வேர்ட்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்க கட்டாயமா சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணணும். இப்போ for example, all the furniture has been remodelled. So furniture அப்படின்றது இங்கே சிங்குலர் ஃபார்ம்ல தான் இருக்கு. அதே மாதிரி அதாவது இங்கே ஆல் கொடுத்துருக்கிறதுனால எல்லா ஃபர்னிச்சருன்றதுனால இங்கே ஹாவ் நிறைய பேர் போடுவாங்க, தப்புங்க. ஏன்னா ஃபர்னிச்சருக்கு சிங்குலர் மீனிங் மட்டும்தான், அது நிறைய இருந்தாலுமே சரி. ஸோ அதுக்கு பின்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிங்குலர் வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க, your hair has turned grey. இங்கே ஹேர் அப்படின்னோடனே முடி அப்படின்னும் போது நிறைய முடி தானே நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஹாவ் போடக்கூடாது. இது வந்து ஒரு ஒரே இதுவாக தான் எடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னா சிங்குலர் வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம சில எக்ஸசைஸ் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் SUBJECT VERB agreementனா என்னன்னு பார்த்துட்டோம், ஜென்ரல் ரூல் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர்டீன் பிளேசஸ்ல மட்டும் இந்த ஜென்ரல் ரூல் சேஞ்ச் ஆகும், அது என்னென்ன பிளேஸ்ன்னு பார்த்துட்டோம். இப்போ நம்மளுக்கு எக்ஸசைஸ் என்னன்னா இதுல பி ஃபார்ம் வேர்ப்ஸை வந்து நீங்க வந்து ஃபில் பண்ணணும். நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் இப்படி தாங்க கேட்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, Mahatma Gandhi dash the father of our nation. இங்க மகாத்மா காந்தி அப்படின்றது என்ன, சிங்குலர், ஒரு ஆளை தான் குறிப்பிடுது. அப்ப இங்க என்ன ஆன்சர் வரும், his. Mahatma Gandhi is the father of our nation.
Next பாருங்க, there dash ten dogs in my street. இங்க எத்தனை டாக்ஸ் சொல்றாங்க? Ten dogs. அப்ப இங்க எத்தனை வரும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நவுனுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ, சிங்குலரா இருந்தா சிங்குலர் வேர்பு, ப்ளூரலா இருந்தா ப்ளூரல் வேர்ப். அப்ப இங்க டென்னு இருக்கிறதுனால இங்க என்ன போடுறோம் நம்ம? Are. There are ten dogs in my street. இப்ப they dash to write the exercises neatly அப்படின்னு இருக்காங்க. ஸோ இங்க தே அப்படின்னது என்ன சப்ஜெக்ட்? Plural subject. அப்ப இங்க என்ன நம்ம போடணும் அப்படின்னா have. They have to write the exercises neatly. Next, butter milk dash for health அப்படின்னா butter milk singular தான், is good for health. Next, fruits dash good for health. இங்க fruits அப்படின்றது என்னது? Plural இல்லையா? ஏன்னா ஒரு ப ஒரு ஃப்ரூட்டை சொல்லலை, இங்கே ஃப்ரூட்ஸ் அப்படின்னாலே எல்லா வ வகையான பழங்களையும் சாரும். அப்ப அதை நம்ம என்னன்னு யூஸ் பண்ணோம்னா ப்ளூரல். அப்ப fruits are good for health. So next question நம்ம பார்க்கலாங்களா? The quality of dal dash not good. இங்க தால், தால்னா பருப்பு உங்களுக்கு தெரியும் இல்லையா? பருப்புகளுடைய குவாலிட்டியை சொல்றாங்க. அப்ப இங்க என்ன வரும்னா இஸ். ஓகேங்களா? Singular. Next, the horse carriage dash at the door. எத்தனை கேரேஜ் இருக்குன்னா குதிரை வண்டி ஒன்னே ஒன்று தான். அப்ப அது சிங்குலர். அப்ப என்ன வரும்? Is at the door. Next, the my friend and teacher. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். இதுவும் சிங்குலர், இதுவும் சிங்குலர், நடுவில் அண்டு வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம இங்கே என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ளூரல் ஃபார்ம். அப்போ my friend and teacher have come. Next பாருங்க, dash your father and mother at home. Your father and mother ரெண்டு அண்டு நடுவில் வந்திருக்கா, அப்போ ப்ளூரல் ஃபார்ம். அப்போ என்ன யூஸ் பண்ணுவோம்? Are. Are your mother are your father and mother at home. இங்க ஆனர் அண்ட் க்ளோரி. இங்க நிறைய பேர் என்ன நினைச்சுப்பீங்க, இது ஒரு நவுன், இது ஒரு நவுன். ஆனா இது ரெண்டுத்துமே ஒரே இதுவை தான் குறிப்பிடுது. சரிங்களா? அப்ப ஒரே இது குறிப்பிடுதுன்னா இங்க என்ன வேர்ப் வரும்? Singular verb. Honour and glory is his reward. So next exercise பார்க்கலாங்க. The ship with its crew dash sailing good. இப்போ இந்த க்ரூ அப்படின்றது என்னது? கலெக்டிவ் நவுன். சரிங்களா? இந்த ஷிப்ல இருக்கிற மெம்பர்ஸ் தான் க்ரூ மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கலெக்டிவ் நவுன் வந்ததுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், it is followed by a singular verb. சரிங்களா? The ship with its crew is sailing good. Next, Gulliver's Travel dash an excellent story. அப்ப இது என்னது? புக்கோட பேர். நான் புக்கோட பேரு இது வந்துட்டு என்னன்னா ப்ளூரல் ஃபார்ம்ல இருக்கும். இங்க எஸ் வரும், நான் டைப்பிங் மிஸ்டேக்ல விட்டுட்டேன். ஓகேங்களா? கலிவர்ஸ் டிராவல்ஸ் அப்படின்னு ப்ளூரல் ஃபார்ம்ல வந்தாலும் இங்க நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், சிங்குலர் வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். அப்ப Gulliver's Travel is an excellent story. Next பாருங்க, நெய்தர் ஃபுட் நார் வாட்டர். இந்த நெய்தர் நார் வந்தா நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா வேர்புக்கு முன்னாடி இருக்கிற நவுன் வந்து சிங்குலரா ப்ளூரலா பார்க்கணும். வாட்டர் வந்து நம்ம நிறைய இருந்தாலும் வாட்டர்ஸ்ன்னு சொல்ல மாட்டோம், வாட்டர் தான். அப்ப இங்க என்ன வரும்னா is. Neither food nor water is found here. Next, mathematics dash a branch of study. So இது சப்ஜெக்ட் தான், இதே ப்ளூரல் ஃபார்ம்ல இருந்தாலும் நம்ம சிங்குலர் வேர்ப் யூஸ் பண்ணோம். Is a branch of study. Next பாருங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் ஆல்ரெடி சொன்னேன். இப்போ இந்த டிஸ்டன்ஸு, டைமு, மணி அது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி சொல்லிட்டாங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதை ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டேன், சிங்குலர் வேர்ப் தான் நம்மளுக்கு வரும். Is allowed to read the newspaper. So officers, இந்த வீடியோவில் SUBJECT VERB AGREEMENTனா என்னன்னு பார்த்தோம், அதுக்கான ஜென்ரல் ரூல் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோர்டீன் ரூல்ஸ் எந்தெந்த இடத்துல சிங்குலர் வேர்ப் வரணும், எங்கெங்கே ப்ளூரல் வேர்ப் அது சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சில எக்ஸசைஸும் அதுக்கு ரிலேட்டடாக நம்ம பார்த்தோம். இது எக்ஸாமில் ரொம்பவுமே இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹிண்ட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.